Nala Damayanthi serial முடிய போறத பத்தியும், நடிகை பிரியங்கா நல்காரி ஏன் சீரியலை விட்டு விலகுனாங்க, அவங்களுக்கும் சீரியல் இப்ப முடிய போறதுக்கும் என்ன உண்மையான காரணம் அப்படின்றத பத்தி சில ரகசியமான விஷயங்களை இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் நந்தா அவர்கள் சொல்லியிருக்காரு. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ் சேனல்ல கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஸ்டார்ட் ஆன சீரியல் தான் நளதமயந்தி. இந்த சீரியல் ஏழை பெண்ணுக்கும் பணக்கார பையனுக்கும் ஏற்படுற காதல் மற்றும் குடும்ப பின்னணிய மையமா வச்சு சீரியலை எடுத்துட்டு வந்தாங்க. சீரியலும் ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா என்ன நடந்துச்சுன்னே தெரியல, திடீர்னு பிரியங்கா கேரக்டர் சீரியல்ல இறக்குற மாதிரி காட்டி அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த ஒரு சில நாள்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில சீரியலும் முடிய போறதாவும் அதோட கிளைமேக்ஸ் எபிசோட் ஷூட்டிங்கும் எடுத்து முடிச்சிட்டாங்க. இது பல ரசிகர்களுக்கும் சீரியல்ல நடிக்கிற பிரபலங்களுக்குமே தாங்க முடியாத சோகத்தையும் அதிர்ச்சியும் தான் உருவாக்கி இருக்கு. மேலும் நல்லா போயிட்டு இருந்த சீரியலை விட்டு ஏன் நடிகை பிரியங்கா நல்காரி விலகுனாங்க, சீரியல் ஏன் இப்போ முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு பல கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில இப்போ இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் நந்தா அவர்கள் நள தமயந்தி சீரியல் மிகப்பெரிய வெற்றி பெறும்ன்ற எதிர்பார்ப்போட தான் இந்த சீரியல்ல ஹீரோவா நடிக்க ஸ்டார்ட் பண்ண. சீரியலும் ஆரம்பத்துல எதிர்பார்த்ததை விட ரொம்பவே நல்லா போச்சு. ஆனா யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, சீரியல் உள்ளவர்களுக்கும் நடிகை பிரியங்கா நல்காரி அவர்களுக்கும் தொடர்ந்து சில மனக்கசப்பான விஷயங்கள் நடந்துட்டே வந்துச்சு. அப்புறம் போக போக சரியாகும்னு பார்த்தா அது இன்னும் அதிகமாகி இப்போ சீரியல் முடியிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடுச்சு. என்னால யாரையும் தப்பு சொல்ல முடியல. அதே சமயம் இந்த சீரியலோட ஸ்டோரி இனிமேதான் சூப்பரா போகும். ஆனா அதுக்குள்ள இப்படி நடந்ததை ஏத்துக்கவே முடியல. இந்த சீரியல்ல நான் பெருசா நம்பி இருந்தேன், அது எல்லாமே இப்போ ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் நந்தா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நள தமயந்தி சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.